ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அற்புதமான இந்த நல்ல வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவர் கடந்த நாட்கள் முழுவதும், கடந்த ஆண்டு முழுவதும், கடந்த மாதங்கள் முழுவதும் நம்மை கண்ணின்மணி போல பாதுகாத்தார். அவருடைய தயவு பெரிதாக இருக்கிறது. அந்த நல்ல தயவுகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஆண்டவருடைய பெரிதான கிருபையை ஆமென் காண தேவன் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். கடந்த நாட்களெல்லாம் நம்மை கண்மணி போல பாதுகாத்திருக்கிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 31ஆம் அதிகாரம் அதிலே 4ஆம் வசனம் வேதம் சொல்லுகிறது, இதோ இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த புதிய மாதத்தில் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நிறைய நேரங்களிலே ஆண்டவருடைய கிருபையினால நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம். ஆனால் சில நேரங்களிலே நாம் உடைக்கப்படுகிறோம், நொறுக்கப்படுகிறோம். பலவிதமான காரியத்தினாலே நாம் சில துக்கமான ஒரு நிலைக்கு நாம் கடந்து போகிறோம். என் வாழ்க்கையில் நான் உடைஞ்சு போய் நான் இருக்கிறேன், நான் நொறுங்கி போய் இருக்கிறேன். நல்லா நாங்கள் வாழ்ந்த ஒரு குடும்பம், நல்லா நாங்கள் சிறந்த ஒரு இடத்துல வாழ்ந்தவர்கள். ஆனால் இன்னைக்கு என் வாழ்க்கையில் அநேக விதமான பிரச்சனைகளை நான் சந்திக்கிறேன். என்னுடைய அநேக காரியத்தில் நான் உடைக்கப்பட்டவனாய், ஆமை நொறுக்கப்பட்டவனாய், நொறுக்கப்பட்டவளாய் நான் இருக்கிறேன். ஆனால் என்னை ஆண்டவர் மறுபடியும் கட்டி எழுப்ப முடியுமா? எப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்ம திரும்பவும் வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, உன்னை நான் கட்டுவிப்பேன், நீ மறுபடியும் நீ கட்டப்படுவாய். ஏனென்று சொன்னால், இந்த எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் பேசும்போது, ஜனங்கள் ஆமேன் ஏற்கனவே எகிப்திலிருந்து விடுதலை ஆனவர்கள் மீண்டும் ஆமேன் சில மீறுதல் நிமித்தமாக பாபிலோனின் சிறையிருப்பிலே கடந்து போகிறார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் நினைக்கிறாங்க, நம்ம தேசம் மறுபடியும் எப்படி எழும்ப போகிறது? ஆண்டவர் நல்ல ஒரு கானான் தேசத்தை தந்தாரு, நல்ல ஆசீர்வாதமான ஒரு இடத்தை நமக்கு தந்தார். ஆனால் நம்ம இழந்து போயிட்டோமே, மீண்டும் நம்ம இஸ்ரவேல் தேசத்துக்கு நம்ம போக முடியுமா? நம்முடைய தேசம் திரும்பவும் கட்டி எழுப்பப்பட முடியுமா என்ற ஒரு பெரிய கலக்கத்தோடு இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, நான் உன்னை கட்டாயம் உன்னை மறுபடி நான் கட்டி வைப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். நீ மறுபடி நீ கட்டி எழுப்பப்படுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த அற்புதமான தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் உடைக்கப்பட்டிருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க கட்டப்பட்ட ஒரு நிலையில் இருந்தாலும், என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நிச்சயமாக நான் மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், உன்னை உயர்த்துவேன், உன்னை கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த அற்புதமான இந்த நல்ல வேளைக்காக ஆண்டவரே, இந்த மாதத்துல நீர் எங்களை மறுபடியும் கட்டி எழுப்புவதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you. கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.